ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் விரைவில் வெளிப்பட்டு உலக பெருமாற்றம் நிகழ்த்திட வேண்டி குரு வாரமான 14/3/2023 வியாழக்கிழமையன்று காலை 8 மணி அளவில் ongarakudil அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும் அதனைத் தொடர்ந்து agathiar கோவில் முன்பாக poojai சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் பூஜையில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மகான் மஸ்தான் சாஹிப் அருளிய agathiar சதகம் 13ஆம் பாடலையும்
தேவரே திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பரந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஒணா ஜோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாத அருள் புரியவும் மாவேகமாக மெய் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மாங்குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே.
குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள்.
ஓம் அருட்பெரும் ஜோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மேலும் பூஜையில் மலேசியா புகழ் சித்தர் பாடல் வித்தகர் திரு ஜீவா அவர்கள் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் இயற்றிய பக்தி பாடல்களை பாடினார்.
தவராசதருண சக்தியே தான் உனக்கு புகழ் மாலையை, தர்ம சக்தியே தான் உனக்கு புகழ் மாலையை. புவனமறிய அழுகண்ணி சித்தனும் புகழுவேன் வாழ்க வாழ்க. புவனமறிய அழுகண்ணி சித்தனும் புகழுவேன் வாழ்க வாழ்க என வாழும் ஞானி வடிவேலனருள் வையத்துள் கண்ட அரங்கனே. நாளும் உந்தன் குடிலை அணுகி நாம ஜபத்தில் இருக்க சித்தியப்பா சித்தி அருளும் அரசா வாழ்க. சிந்தை வைத்தார் உன் நாமத்தை சத்தியமே பூரண ஞானம் சருதி காண்பர் என்று சொல்வேன். அவதார ஞான யோகியே அறம் காக்கும் வள்ளலும் நீயே. அவதார ஞான யோகியே அறம் காக்கும் வள்ளலும் நீயே.
லண்டன் அன்பர் திரு வீரா அவர்கள் ஆசானிடத்து தான் பெற்ற அனுபவத்தை நம்மிடையே பகிர்கிறார்.
நம்ம தாய்க்கும் பக்கத்தில் இருக்கும்போது தாயோட அருமை தெரியாது. குரு நம்ம பக்கத்திலே இருக்கிறதுனால குருவோட அருமை நம்மளுக்கு தெரியாது. யார் அறிவார் எங்கள் அண்ணலின் பெருமையை, யார் அறிவார் அந்த அகலமும் நீளமும் சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி இந்த ஐயாவோட பெருமையை 20 வருஷத்துக்கு மேல வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமா ஐயா கொடுக்குறாரு, இல்லை சொல்றாரு, இல்லை வழங்க வைக்கிறாருன்னு சொல்லி உண்மைதான் அது. காரணம், தாயோட இருக்கும் பொழுது தாயோட பெருமை தெரியாது. மறுபடியும் சொல்றேன், இதுல வேற எந்த நோக்கத்திலையும் எடுத்துக்க கூடாது. தாய்க்கு பக்கத்துல அவன் தினமும் பார்க்குற ஐயாவை என்ன அப்படியே படுத்திருக்காரு, வர வரேங்கிறாரு, இப்போ வரேன் அப்போ வரேங்கிறாரு, முருகன் வந்துட்டாங்கிறாரு, என்ன அப்படியே தான் இருக்குங்கிறது மாதிரி. ஆனா சத்தியமா சொல்றேன், என்ன என்று சொல்லுவேன், இலக்கணம் இல்லாதது. இது இலக்கணத்துக்கு உட்பட்டதா ஐயா?
பூஜையில் வேண்டுகோளாக
வேண்டுகோள். முருகா, சத்குருநாதா, சாந்த ஸ்வரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரணே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே. எங்களது ongarakudil ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே. எங்களது ongarakudil ஆசான் நிகழ்த்தும் உலகப்பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம், அகத்தீசா சரணம், ஆறுமுக பெருமானே சரணம் சரணம் சரணம்.
poojai நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது.
நிறைவு பாடல். வாழ்கவே வாழ்க என்னந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
இறுதியாக பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் அரங்கரின் அருட்பிரசாதமான கேசரி வழங்கப்பட்டது. இன்றைய குருவார பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.